நடந்து முடிந்த கூட்டத்தை நீங்கள் எல்லாமே நேரடியாக கண்கூட பார்க்குறீங்க. மாவட்ட கழக செயலாளர்கள் சமீபத்தில் இந்த கட்சியிலேருந்து விலகி மாற்றுக் கட்சியில் சேர்ந்ததற்கு பின்னால் இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள், நகர கழக செயலாளர்கள், மாவட்ட சார்பணி செயலாளர்கள் மற்றும் உள்ள பொதுக்குழு உறுப்பினர்களிலிருந்து அத்தனை நிர்வாகிகளும் ஒட்டுமொத்தமாக கட்டுக்கோப்பாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் தீவிரமாக இருக்கின்றார்கள் என்பதை பறைசாற்றுகிற வகையில்தான் இன்றைக்கு இந்த மாவட்ட செயலர் கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதுபோல் அந்த பேட்டியிலே அவர் சொன்னது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். அது மாதிரி இங்கே வந்து கூண்டோடு கலைஞ்சிச்சு, கூண்டோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கரைந்து விட்டது என்று சொல்வதெல்லாம் ஒரு உண்மைக்கு மாறான ஒரு தகவல். அதை வந்து கண்கூடாக இன்றைக்கு நீங்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஒருத்தர் கூட முக்கியமான பொறுப்பாளர் யாருமே மாவட்ட செயலாளரோடு போகல. அவங்களும் அவங்களுக்கு வேண்டியவங்க 1-2 பேர் போயிருக்கலாம், அவ்வளோதான். அதனால் இங்கே வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு எஃகு கோட்டையாக நாகப்பட்டினத்தில் பழைய பொலிவோடும் எழுச்சியோடும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதை நிரூபிக்கின்ற வகையில் தான் இன்றைக்கு இங்கே கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதேபோல் இதற்கு பின்னால் புதிதாக பொறுப்பேற்க இருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் தலைமையில் அதை விட பன்மடங்கு உத்வேகத்தோடு இந்த மாவட்டத்திலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் செயல்படும். நம்முடைய மக்கள் செல்வருடைய அவர்களுடைய விருப்பத்தை இந்த பகுதியில் நிறைவேற்றுவதற்கு பாடுபடும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நாங்கள் தொடர்ச்சியாக வந்து டிடிவி அவர்கள் வந்து கட்சியை வந்து அவங்க தலைமையில் அதிமுக இயங்கும், அதுக்கு உண்டான நாள் இல்லைன்னு தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நாங்கள் அமமுகவில் உள்ளவங்க எல்லாருமே இங்கே வந்து சேர்றாங்க அப்படின்னு அதிமுக தலைவர்கள் சொல்கிறாங்க.
அமமுகவில் 1-2 பேர் சேர்றதுனால கட்சி கலைஞ்சிருச்சுங்கிறது அர்த்தமே கிடையாது. அது வந்து உண்மை கிடையாது. அது எந்த ஒரு பெரிய கட்சியிலையும் 1-2 பேர் போயிடுறதுனால அந்த கட்சி போயிடுமா என்ன அப்படின்லாம் கிடையாது. அது எல்லா ஊர்லேயும் இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் அத்தனை மாவட்டங்களிலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மிகச்சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. தமிழகம் முழுவதும் அனைத்து கிராமங்களிலும் பட்டி தொட்டியெல்லாம் கிளைக்கழகங்களோடு, வட்டக்கழகங்கள், வார்டு கழகங்களோடு முழு அமைப்போடு இருக்கின்ற ஒரு இயக்கம் என்று சொன்னால் அது 75 வருஷ திமுகவுக்கு இணையாக, 53 வருஷ அண்ணா திமுகவுக்கு இணையாக இருக்கின்ற ஒரு கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் என்பதை நாட்டில் உள்ள எல்லா அரசியல்வாதிக்கும் தெரியும்.
அதிமுக இப்போ ரெண்டு கட்சிக்குள்ள ஒரு முரண் இருக்கு. ஆனால் 234 தொகுதி அதிமுகவுக்காக பிரச்சாரத்துக்கு போகன்றீங்க, எப்படி சாத்தியமாகும்?
அதுதான் சொல்கிறேன், முரண்ங்கிறது பொது நன்மைக்காக. இப்போ சமீபத்தில் ஆப்ரேஷன் சிந்தூர் நடந்துச்சு.
இந்தியாவில் எத்தனையோ முரண்பாடுகள் இருக்குது. ஆனால் இந்தியாவுடைய தேசப்பற்று என்று பார்க்கின்ற பொழுது, இந்தியாவுடைய ஒருமைப்பாடு என்று வருகின்ற பொழுது அத்தனை பேரும் எல்லாத்தையும் தூக்கி போட்டு நம்முடைய நாட்டுக்கு பின்னாடி நிற்கிறோம். அதை போல் இன்றைக்கு இருக்கின்ற பேராபத்து தமிழ்நாட்டின் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மக்கள் விரோத ஆட்சியை அகற்ற வேண்டும் என்பது இன்றியமையாத ஒரு விஷயம். அதனால் அந்த ஒரு பொது நன்மையை கருதி எங்களுடைய மக்கள் செல்வர்கள் பல்வேறு தியாகத்தையும் செய்வதற்கு தயாராக புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர் அவர்கள் தீய சக்தி என்று அடையாளம் காட்டிய திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு என்டிஏ கூட்டணியிலே அவர் செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். என்டிஏ கூட்டணியிலே இணைந்திருக்கின்ற அதிமுகவோடு திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற அந்த பொது நோக்கத்தில் கைகோப்பதிலே அவருக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை என்பதை தெள்ள தெளிவாக பல பேட்டிகளிலே தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார். குறிப்பாக அம்மாவின் உண்மை தொண்டர்கள், புரட்சித் தலைவர் உண்மை தொண்டர்கள் எல்லோரும் கட்டுக்கோப்பாக ஓரணியில் நின்று திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும். இது மட்டும் இல்லாமல் திமுகவை வீழ்த்த வேண்டும், அப்புறப்படுத்த வேண்டும் என்று எண்ணுகின்ற மற்ற கட்சிகளும் இந்த என்டிஏ கூட்டணியிலே இணைந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று பொது அழைப்பையும் அவர் விடுவித்திருக்கின்றார்.
டிடிவி வந்து அதிமுகவுக்காக பிரச்சாரமும் பண்ணுவாங்க வர தேர்தலில்.
ஆமாம், அவர் தான் தெளிவாக சொல்கிறார். அது என்ன சொன்னார்னா, 234 தொகுதிகளிலும் என்டிஏ கூட்டணி வேட்பாளர்களுக்கு அவர்கள் அழைக்கும் பட்சத்தில் நான் சென்று பிரச்சாரம் செய்வேன் அப்படின்னு அவர் தெளிவாக சொல்லியிருக்கார்.
நிர்வாகிகளே, ஒன்றிய கழக செயலாளர்களே, நகர கழக செயலாளர்களே, பேரூர் கழக செயலாளர்களே, திரளாக கூடியிருக்கிற கழகத்தில் ஏற்பட்டு அவங்களுக்கு தெரியும் எப்படிப்பட்ட சூழ்நிலை நம்ம போட்டிருக்கோம் அப்படிங்கிறது. வியாழக்கிழமை காலையில அண்ணன் ரங்கசாமி கிட்ட பேசி, வியாழக்கிழமை காலையில ஒரு அவசர பணி நிமித்தம் காரணமாக நான் சென்னை செல்ல வேண்டிய சூழ்நிலை இருப்பதனால காலையில ஒரு 7:30 மணிக்கு அந்த ரங்கசாமி கிட்ட நான் தொடர்பு கொண்டு அன்னைக்கே சாயந்தரமே வந்து உங்க நிர்வாகிகள் அத்தனை பேரை சந்திச்சு இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்து இன்னைக்கு நம்ம அதே மாதிரி பிரிவு செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் அத்தனை பேர் வந்திருக்கிறீங்க. உள்ளபடியே பெருமையா இருக்கு. உங்கள் அனைவருக்கும் நம்முடைய கடலுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கு தெரியும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்க பல்வேறு தேர்தல்களை நாம் சந்தித்திருக்கிறோம், பல்வேறு போராட்டங்களை நடத்தி இருக்கிறோம், பல்வேறு சூழ்நிலைகளில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் நான் நாகப்பட்டினத்திற்கு முழுமையாக வந்திருக்கிறேன். நாகப்பட்டினமும் திருவாரூர் வேறு வேறு அல்ல என்று பல மேடைகளாக குறிப்பிட்டீர்கள். உள்ளபடியே எனக்கு பெருமையா இருக்கு, உணர்வோட நான் இருக்கிறேன்.
இன்னைக்கு மேலூர்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பி பொதுச் செயலாளர் டிடிவி தினகரனுக்கு துரோகம் இழைத்தவர்களை நாம் அரசியலில் அடையாளம் கண்டு அப்புறப்படுத்தி அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் தலைமையில் சீரழித்து விடக்கூடாது. இது எம்ஜிஆருக்கு நிகரான, அம்மாவுக்கு நிகரான ஒரு தலைவர் இந்த இயக்கத்திற்கு வர வேண்டும். சீரழிந்து கொண்டிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் சொல்றாங்க, ஒவ்வொரு ஊராட்சியில ஒருத்தர் நாச்சும் இருப்பாங்க. அவங்க ஒருத்தர் இடத்துக்கு நம்ம கட்சி பண்ணிட்டு போயிட முடியும். அவங்க நல்ல தகுதியான.